வணக்கம். இந்தியா அமெரிக்க பொருட்களுக்கு மிக அதிக வரி விதிக்கும் நாடாக உள்ளது என்று அமெரிக்க அதிபர் donald trump இப்போது மீண்டும் தெரிவித்துள்ளார். அதற்கு உடனடியாக அதை குறிப்பிட்டு சில கமெண்டுகள் பதிவாகியுள்ளன. My friend ஏமாற்றி விட்டாரா என்று குறிப்பிட்டு பலர் அதில் கமெண்டிட்டுள்ளார்கள். அதாவது மோடி ட்ரம்பையும் ட்ரம்ப் மோடியையும் my friend என்று குறிப்பிடுவார்களே, அதை கேலி செய்யும் விதத்தில் அவ்வாறு கமெண்டிட்டுள்ளார்கள் இங்குள்ள சில அரைகுறைகள். அதிலும் சில ஆங்கில வம்சாவளியினர் ஃப்ரெண்ட் என்று கூட எழுதவில்லை, பிரண்ட் என்று எழுதி அவமதித்து எழுதுவதையும் காண முடிகிறது. சமூக ஊடகங்களில் எதுவும் நடக்கும் என்ற நிலைதான் உள்ளது. அது போகட்டும். அவ்வாறு மோடியை கிண்டல் செய்யும் கருத்துக்கள் வந்துள்ளன. ஃப்ரெண்ட் ஏமாற்றி விட்டார், ட்ரம்ப் இதையெல்லாம் சொல்லியும் வெட்கமே இல்லாமல் மீண்டும் அவர் பின்னே செல்கிறார் மோடி என்றெல்லாம் கூறி அவரவர் கலாச்சாரத்திற்கு ஏற்ப எழுதியுள்ளார்கள். அமெரிக்க அதிபர் இந்தியாவை பற்றி தான் கூறியுள்ளார் என்பதை ஏனோ அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அமெரிக்க அதிபர் இந்தியாவை பற்றி பேசும்போது உடனடியாக அதில் நரேந்திர மோடியை குறை சொல்ல முடியுமா என்றுதான் பார்க்கிறார்கள் இந்தியர்கள் பலர். இதில் ஒரு சந்தேகம் எழுகிறது. இந்திய பிரதமர் சில தினங்களுக்கு முன்பே அமெரிக்க அதிபரை சந்தித்திருந்தார். அன்று மோடி இந்தியாவின் பெருமையை ட்ரம்பிடம் சரணடைய செய்துவிட்டார் என்று சில செய்தி ஊடகங்கள் எழுதியிருந்தன. கமெண்ட் எழுதும் சிலர் எழுதியிருந்தார்கள். ட்ரம்பை கண்டபோது மோடியின் தைரியம் எங்கே போனது, ஐம்பத்தாறு அங்குலம் எங்கே போனது, நரேந்திர மோடி எல்லாவற்றையும் கொண்டு சென்று அமெரிக்காவிடம் அடிபணிய செய்துவிட்டார், ட்ரம்ப் கண்ணை உருட்டும் போது நரேந்திர மோடி எல்லா சலுகைகளையும் செய்து கொடுத்து விட்டார் என்று பல கருத்துக்களை பார்க்க முடிந்தது. அது உண்மையாக இருந்தால் இப்போது மீண்டும் ட்ரம்ப் எதனால் இந்தியாவிற்கு எதிராக பேச வேண்டும்? ட்ரம்ப் கேட்ட வரி சலுகைகளை எல்லாம் மோடி கொடுத்துவிட்டுத்தான் வந்தார் என்று அவர்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் இந்தியா வரி விதிக்கிறது என்று சொல்லி ட்ரம்ப் மீண்டும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ட்ரம்ப் கேட்ட அளவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வரி சலுகை அளிக்கவில்லை என்பது இதிலிருந்தே தெளிவாகிறதல்லவா? அதனால்தான் இந்தியா அமெரிக்காவிற்கு அதிக வரி விதிக்கிறது என்று அந்நாட்டின் அதிபர் இப்போது மீண்டும் கூறியுள்ளார் என்பதை சொல்ல வேண்டுமல்லவா? இதற்கிடையில் சிலர் பெட்ரோலின் கணக்கை கூறி எழுதுகிறார்கள். ட்ரம்ப் கூறியது பெட்ரோல் விஷயம் அல்ல என்பது கூட புரியவில்லை அவர்களுக்கு. இந்தியர்கள் எவ்வளவு வரி கட்டினாலும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மாறாக அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா விதித்துள்ள வரியை பற்றித்தான் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க பொருட்கள் இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யப்படும் போது செலுத்த வேண்டியதாக விதிக்கப்படும் வரி குறித்துத்தான் ட்ரம்பிற்கு கவலை உள்ளது. இன்னும் இங்கிருப்பவர்களுக்கு அந்த வரி விதிப்பு குறித்து சரியான புரிதல் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மோடியை குறை கூறுபவர்களுக்கு இந்தியா எதற்காக இந்த வரிகளை விதித்துள்ளது என்று தெரியுமா? தெரியாது. இந்தியாவிற்காகத்தான், இந்திய நிறுவனங்களுக்காகத்தான் அந்த வரிகள் விதிக்கப்படுகின்றன. அமெரிக்க பொருட்கள் வரியின்றி இந்திய சந்தையில் நுழைந்து அவற்றை விற்பனை செய்ய முடிந்தால் இந்திய நிறுவனங்கள் எளிதில் மூடப்படும் என்ற ஒரு உண்மை நிலையை உணர வேண்டும் இந்த அரைகுறைகள். வெளிநாட்டு நிறுவனங்கள் மிக எளிதாக இங்கு வந்து வியாபாரம் செய்தால் இந்திய பொருட்களை வாங்குவோரின் அளவு குறையும். அதை தடுப்பதற்காகத்தான் இந்தியா ஐம்பது சதவிகிதம், முப்பது சதவிகிதம், எழுபது சதவிகிதம், நூற்று இருபது சதவிகிதம் என பல்வேறு விதமான வரிகளை விதித்துள்ளது. அதனால் அமெரிக்க தயாரிப்பு இந்திய சந்தைக்கு வரும்போது அவற்றின் விலை மிகவும் அதிகரிக்கும்.
அதன் மூலம் இந்திய தயாரிப்புகளுக்கு இருக்கக்கூடிய கடுமையான போட்டி குறையும். இல்லையென்றால் வளர்ந்த நாடான அமெரிக்க தயாரிப்புகளை அதிகம் பேர் தேர்ந்தெடுப்பார்கள். பொதுவாகவே அந்நியர்களை போற்றவும் அந்நியர்களின் தயாரிப்புகளை விரும்பவும் கூடிய போக்கு மிக அதிக அளவில் உள்ளது நமது நாட்டில். எனவே அவையெல்லாம் இந்தியாவிற்காக, இந்தியாவின் நலனுக்காக சுமத்தப்பட்டுள்ள வரிகளாகும். நரேந்திர மோடி மட்டுமல்ல, எந்த ஒரு ஆட்சியாளரின் காலத்திலும் இருந்து வரக்கூடிய ஒரு முறையாகும் இது. இதை புரிந்து கொள்ளாமல் ட்ரம்ப் என்ன சொல்கிறார் என்று கூட புரிந்து கொள்ளாமல் மோடியை குற்றம் சாட்டுகிறார்கள் இந்த அரைகுறைகள். இங்கு நம் நாட்டை மோசமாக சித்தரிப்பது இந்தியர்கள்தான் அல்லவா? அமெரிக்க அதிபர் donald trump நரேந்திர மோடியை டஃப் நெகோசியேட்டர் என்று கூறியுள்ளார். மோடி தன்னை விட மிகச்சிறந்த நெகோசியேட்டர் என்று அமெரிக்க அதிபரே கூறியுள்ளார். அதுபோன்ற விஷயங்கள் மட்டும் இந்த மோடி எதிர்ப்பாளர்களாக, மோடி எதிர்ப்பு என்ற எண்ணத்தில் இந்த தேசத்திற்கு விரோதமானவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு தெரிவதில்லை. ட்ரம்ப் என்றல்ல, யாராக இருந்தாலும் ஒரு அமெரிக்க அதிபர் எதனால் பாரதத்தின் பிரதமர் நரேந்திர மோடி தன்னை விட மிகச்சிறந்த நெகோசியேட்டர் என்று குறிப்பிட வேண்டும். காரணம், ட்ரம்ப் என்னதான் நினைத்தாலும் என்னதான் முயன்றாலும் நரேந்திர மோடியை மாற்ற முடியவில்லை. மோடியிடம் வேறு பதில்கள் நிறையவே உள்ளன. இப்போது நீங்கள் இதை செய்வது தவறு என்று ட்ரம்ப் கூறினால் அதற்கு பதிலாக மோடி மற்றொரு கருத்தை முன்வைத்து அதை எதிர்ப்பார். அமெரிக்காவின் டிஜிட்டல் நிறுவனங்களான கூகுள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இவை அனைத்தும் இந்தியாவில் இயங்குகின்றன. அவற்றின் மீது இந்தியா எந்த அதீத வரியும் விதிக்கவில்லை. அந்த நிறுவனங்கள் இந்தியாவிலிருந்து ஆயிரக்கணக்கான கோடிகள் லாபம் ஈட்டுகின்றன. அதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று அமெரிக்காவிடம் கேட்பதற்கான ஒரு வாய்ப்பாக உள்ளது அது. சில விஷயங்களில் விதிக்கப்பட்டுள்ள வரிகளை பற்றி அதிகம் பேசும் அமெரிக்கா அதிக லாபமீட்டும் இந்த டிஜிட்டல் நிறுவனங்களை பற்றி சிறிதும் பேசுவதில்லை. எனவே அமெரிக்கா அதிக அழுத்தம் கொடுத்தால் அந்த நிறுவனங்களுக்கும் வரி விதிப்போம் என்று இந்தியாவும் அச்சுறுத்த முடியும். அமெரிக்காவின் கூகுள், ஃபேஸ்புக், யூடியூபை எல்லாம் தடை செய்துள்ளது சீனா. அப்படி இருக்கும்போது அமெரிக்கா சீனா இடையே வர்த்தகம் நடைபெறவில்லையா? நடந்து கொண்டுதான் உள்ளது. அந்த தடைகளையெல்லாம் சீனா அகற்ற வேண்டும் என்று அமெரிக்கா கேட்டுக்கொண்டால் செய்யுமா சீனா? அதெல்லாம் நடக்காத விஷயங்களாகும். எனவே ட்ரம்ப் இந்தியாவுடன் ஒரு மென்மை போக்கையே கடைபிடிக்க முடியும். ட்ரம்ப் நினைப்பது போல் நரேந்திர மோடி விட்டுக் கொடுக்காத விரக்தியை தான் அவர் அடிக்கடி வெளிப்படுத்துகிறார். ஏனெனில் எலோன் மஸ்க் இந்தியாவில் தங்கள் தயாரிப்பு கார்களை எந்த வரியும் இல்லாமல் விற்க விரும்புகிறார். ஆனால் நரேந்திர மோடி அதற்கு அடிபணியவில்லை. நூற்று இருபது சதவிகிதமாக இருந்த வரி எழுபது சதவிகிதமாக மாறியுள்ளதாக சமீபத்திய தகவல்கள் மூலம் அறிய முடிகிறது. மோடி ஒரு நல்ல மனிதர், எனது நண்பர், அதெல்லாம் சரிதான். ஆனால் அமெரிக்க தயாரிப்புகளுக்கு இந்தியா அதிக வரி விதிக்கிறது என்று கூறுகிறார் ட்ரம்ப். மோடி விட்டு கொடுக்கவில்லை என்பதுதானே அதன் பொருளாக முடியும். மோடி அமெரிக்காவிடம் இந்தியாவின் பெருமையை அடிபணிய வைத்து விட்டார், ட்ரம்பிடம் விட்டு கொடுத்து விட்டார் என்று பேசியவர்கள் இப்போது என்ன சொல்வார்கள்? எங்கே போனார்கள்? எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை இந்தியாவிற்கு வழங்குவதாக ட்ரம்ப் கூறியிருந்தாலும் அதை நாங்கள் வாங்குவோம் என்று மோடி இதுவரை கூறவில்லை.
இந்தியா இந்த பிரச்சனையை சரியாக ஆராய்ந்துவிட்டு இந்தியாவின் இராணுவமோ அல்லது விமானப்படையோ அதில் ஆர்வம் காட்டினால் அதனால் அவர்களுக்கு பலன் உண்டு என்று புரிந்து கொண்டால்தான் ஒப்பந்தத்தில் ஈடுபடும் பாரதம். பிரான்சிடமிருந்து ரஃபேல் போர் விமானங்கள் வாங்குவது போன்ற ஒப்பந்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக நமது தேசிய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. ஒருவேளை பிரான்சிடமிருந்து முப்பத்தாறு ரஃபேல் விமானங்களை வாங்கியது போல் முப்பத்தாறு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை அமெரிக்காவிடமிருந்தும் வாங்கக்கூடும். ஆனால் அதிகாரப்பூர்வமான உறுதிப்படுத்தல் எதுவும் வெளியாகவில்லை. சாத்தியங்கள் நிச்சயம் உள்ளன. எனவே இந்தியாவின் பாதுகாப்பு, புவிசார் அரசியல் அல்லது மூலோபாயம் தொடர்பான எதிலும் சமரசம் செய்யாமல் தான் இந்திய பிரதமர் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அப்படியிருந்தும் மோடி ட்ரம்பிடம் அடிபணிந்து விட்டார் என்று பொய் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள் விரோதிகள். அதனால்தான் அவர்கள் அன்று அதுபோல் பேசினார்கள். இன்று ட்ரம்ப் மீண்டும் இந்தியாவின் வரி விதிப்பை குறித்து பேசிய போது என்னவானது my friend ஏமாற்றி விட்டாரா, காலை வாரி விட்டாரா, நட்பு கை கொடுக்கவில்லையா, அமெரிக்கா சென்று எதுவும் நடக்கவில்லையா என்றெல்லாம் தலைகீழ் மாற்றத்துடன் கமெண்ட் இடுகிறார்கள் வன்ம கோமாளிகள். அந்த கோமாளிகளுக்கு புரியவில்லை, மோடி என்ற தனிநபரை விட இந்திய பிரதமரை பற்றி பேசுகிறோம், இந்தியாவை பற்றி தான் பேசுகிறோம் என்று. அமெரிக்க அதிபர் பேசியதன் பின்னணியை புரிந்து கொள்ளாமல், மோடி யாருக்காக பேரம் பேசுகிறார் என்பதை புரிந்து கொள்ளாமல் என்ன தோன்றினாலும் பேசுகிறார்கள் இந்த கோமாளிகள். இவர்களெல்லாம் எப்போதுதான் உணர்வார்களோ தெரியவில்லை. நரேந்திர மோடி இந்தியாவுக்காகத்தான் பேசுகிறார் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. இந்திய அரசு நமது பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு வரி விதிக்கும் போது நரேந்திர மோடி அந்த பணத்தை அவருடைய வீட்டிற்கு எடுத்து செல்வதில்லை. தேசிய நெடுஞ்சாலைகளை பற்றி பெருமையாக அனைவரும் பேசுகிறார்களே, அதற்கான பணம் எங்கிருந்து வருகிறது? உட்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு பணம் தேவை. அதற்கான பணம் மக்கள் செலுத்தும் வரியிலிருந்துதான் அரசுக்கு கிடைக்குமே தவிர ஆட்சியாளர்கள் சுரங்கங்களில் இருந்து வெட்டி கொண்டு வரவா முடியும்? மக்கள் ஒழுங்காக வரி செலுத்தினால்தான் அரசுக்கு பணம் கிடைக்கும். பொருட்களுக்கும் சேவைகளுக்கும் எல்லாம் இந்தியாதான் மிக அதிக வரி விதிக்கிறது என்று பலர் கூறுகிறார்கள். ஒருபோதும் இல்லை. ஜிஎஸ்டி மற்றும் வாட் போன்றவற்றை பார்த்தால் வளர்ந்த நாடுகளில்தான் அதிக வரி விதிக்கப்படுகிறது. Hungary, Iceland, Denmark, Sweden, Norway, Finland, Argentina, France போன்ற நாடுகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் இந்தியாவில் குறைவாகவே வரி விதிக்கப்படுகிறது. வளர்ந்த நாடுகளில்தான் வரி அதிகமாக உள்ளது. அதுபோலவே சம்பளம் மற்றும் வருமான வரி விஷயத்தில் ஐவரி கோஸ்டில் அறுபது சதவிகிதம், பின்லாந்தில் ஐம்பத்து ஆறு சதவிகிதம், டென்மார்க்கில் ஐம்பத்து ஐந்து சதவிகிதம், ஜப்பானில் ஐம்பத்து ஐந்து சதவிகிதம், ஜெர்மனியில் நாற்பத்து ஐந்து சதவிகிதம் என்ற அளவில் உள்ளது. அங்கெல்லாம் மிக அதிக அளவில் வரி விதிக்கப்பட்டுள்ளதை ஏனோ இங்குள்ள கோமாளிகள் அறிவதில்லை. அப்படி பார்த்தால் இந்தியாவில் அந்த அளவு வரி உள்ளதா? அந்த அளவு இல்லை என்பதுதான் உண்மையாகும். கார்ப்பரேட் வரிதான் இந்தியாவில் சற்று அதிகமாக உள்ளது. அதிலும் மிக அதிக வரி வெனசுவேலாவில் உள்ளது. இரண்டாம் இடத்தில் பிரான்ஸ் உள்ளது. மூன்றாம் இடத்தில் இந்தியா, பிரேசில் போன்ற நாடுகள் உள்ளன.
கார்ப்பரேட் வரி இந்தியாவில் கூடுதலாக உள்ளதென்று வேண்டுமானால் சொல்ல முடியும். மற்றபடி சாதாரண மக்களை பாதிக்கும் விதத்திலான அதிக வரி என்று சொல்லும் விதத்தில் அல்ல இந்தியாவில் உள்ள வரி விகிதம். வளர்ந்து வரும் இந்தியாவை போன்ற நாட்டில் அந்த அளவு வரி சுமத்தவும் முடியாது. ஆனாலும் நம்மவர்களுக்கு அவ்வாறு வரி செலுத்தி பழக்கம் இல்லாததால் அது ஒரு பெரிய விஷயமாக தெரிகிறது. இந்தியாவில் தேர்தல் முறை உள்ளதாலும் வாக்கு அரசியலுக்காக அரசியல்வாதிகள் மூட்டை மூட்டையாக பொய் பேசுவதாலும் இலவசங்களை வாரி வழங்குவதாலும் வரி செலுத்துவதற்கு ஒரு தயக்கம் உள்ளது இந்திய மக்களிடையே. ஆனால் மக்கள் செலுத்தும் வரி மக்களின் வசதிக்காக, நாட்டின் வளர்ச்சிக்காகத்தான் பயன்படுத்தப்படுகிறது என்பதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. மற்றொரு விஷயம், ட்ரம்ப் கூறியுள்ளது இந்திய மக்கள் செலுத்தும் வரியை பற்றி அல்ல, அமெரிக்க நிறுவனங்களுக்கு இந்தியாவால் சுமத்தப்படும் வரியை பற்றி தான் அவர் பேசியுள்ளார். அதில் மோடி விட்டுக் கொடுக்கவில்லை என்பதுதான் ட்ரம்பின் வாதமாகும். இலோன் மஸ்கின் டெஸ்லா நிறுவனத்தால் அவர்கள் நினைப்பது போல் இந்தியாவிற்குள் நுழைய முடியவில்லை. காரணம், அவர்கள் விரும்புவது போல் வரிச்சலுகை மோடியிடமிருந்து கிடைக்கவில்லை. மோடி அவ்வாறு விட்டுக் கொடுக்கும் நபர் அல்ல என்பது உலகமறிந்த விஷயமாகும். ட்ரம்ப் அல்ல, வேறு எந்த கொம்பனாக இருந்தாலும் மோடி இந்தியாவின் நலனுக்கு எதிரான எதையும் செய்ய மாட்டார். அதுதான் ஒரு ஆட்சியாளருக்கு இருக்க வேண்டிய இச்சாசக்தியாகும். அது மோடியிடம் உள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் முதலில் நாம். இரு நாடுகளுக்கிடையே பேரம் பேசப்படும் போது நமக்கு லாபமான ஒரு விஷயத்தில் அவர்கள் விட்டுக் கொடுத்தால் நமது நாடும் சில விஷயங்களில் விட்டுக் கொடுக்குமாக இருக்கும். அது அமெரிக்கா என்றல்ல, இலங்கை, மாலத்தீவு போன்ற மிகச்சிறிய நாடுகளிடம் கூட அதை செய்யும் இந்தியா. ட்ரம்ப் சொன்னது போல் எல்லா வரி விதிப்புகளிலும் மோடி விட்டுக் கொடுத்திருந்தால் மோடி ட்ரம்பிடம் பணிந்து விட்டார் என்று சொல்லலாம். ஆனால் மோடி எதிலும் விட்டுக் கொடுக்காததால் தான் ட்ரம்ப் இப்போது மீண்டும் வரி விதிப்பு குறித்து பேசியுள்ளார் என்பதை புரிந்து கொள்ளவில்லை கமெண்டில் எழுதுபவர்களும் மோடியை விமர்சிப்பவர்களும். அவர்களின் நோக்கம், பசி எடுக்கும் போது மோடியை ஏதேனும் கூறினால் பசி தீரும், உறக்கம் வரும், அவர்களின் முதலாளிகளுக்கு விசுவாசம் காட்டியதாக ஒரு உணர்வு ஏற்படும். அதனால் அவர்கள் தேடி தேடி எதையேனும் சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். மக்கள் அதையெல்லாம் புரிந்து கொண்டு நல்லவற்றை ஆதரிக்க வேண்டியது இந்தியாவின் வளர்ச்சிக்கு அவசியமாகும்.